ஹை கைஸ், என்னடா ஃப்ரீ ஃப்ரீன்னு பார்ப்பே, உண்மையிலே ஃப்ரீ தான். வந்து எங்கேயும் பார்த்தா டிப்பா ஃபுஜரான்னு சொல்லிட்டு யார் டிக்கெட் ஸ்பான்சர் பண்றா பார்த்தீங்கன்னா அல்பம் டிராவல்ஸ் டிக்கெட் ஸ்பான்சர் பண்றாங்க. இந்த சின்ன கிவ்வே வந்துருக்கு. கிவ்வே ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணா உங்களுக்கு வந்து 2 டிக்கெட் வந்து இலவசம். மறக்க யூஸ் பண்ணி பாருங்க. இங்க அந்த டிப்பா ஃபுஜரா தான் போயிருந்தோம். அந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸோட போயிருந்தேன். செம்ம ஒர்த்தா தான் இருந்துச்சு. பஸ்ஸுமே பார்த்தீங்கன்னா வந்து அல்பம் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்தா ஃபுல்லா. ஒன் டே ட்ரிப் பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளவு ரேட் பார்த்தீங்கன்னா 90 திரம்ஸ் ஒன்லி. செம்ம ஒர்த்தா தான் இருந்துச்சு. 45 மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து பனானா boat ride, அதுக்கடுத்து ஸ்பீட் boat ரைடு, அதுக்கடுத்து கயாக்கிங், ஃபிஷிங், அதுக்கடுத்து எல்லாமே ஸ்விம்மிங் எல்லாமே இருந்துச்சு. இங்க வந்து நான் வந்து லஞ்ச் கூட பார்த்தீங்கன்னா வந்து பஃபே தான் இருக்கிறது. செம்ம என்ஜாய் பண்ணணும். சின்ன பிள்ளையும் பார்த்தீங்கன்னா வந்து என்ஜாய் பண்றது தரமான பிளேஸ் தான். அந்த அளவுக்கு போயிட்டு சைட்லயே ஓரத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்து சேஃபா எல்லாமே பத்திரமா பார்த்துக்கிட்டு என்ஜாய் பண்றதுக்கு பண்ணலாம். நான் ஃப்ரெண்ட்ஸோட போயிருந்தேன். அந்த அளவுக்கு செம்ம ஒர்த்தா இருந்துச்சு. ஸ்பீடா போயிட்டு அந்த பயம் இருக்கு, ஐயோ வேற லெவலுக்கு கண்டிப்பா சூப்பராக இருந்துச்சு. நான் ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு செம்ம என்ஜாய்மெண்ட், தண்ணிகளை ஊற்றி என்ஜாய்மெண்ட் பண்ணேன். சின்ன பயமா தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் நடுக்கடல தூக்கி கூட இருக்கிறது எப்படா இருக்கும் பக்க பக்கம் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பார்த்தீங்கன்னா வந்து பனானா boat ரைடு தான். அந்த அளவுக்கு வந்து இங்க பார்த்தீங்கன்னா ஸ்பீடா போயிட்டு டக்குன்னு போய் கவுத்து வேலை இருக்கிறது, ஐயோ வேற லெவலுக்கு அந்த சீன் வந்து சூப்பரா இருந்துச்சு. மரண பயத்தை கட்டணம் இருக்கிறது, டக்கு டக்குன்னு தண்ணிக்குள்ள கூத்துட்டு இருக்கிறது, டக்குன்னு வந்து தூக்கி விடுறது எல்லாமே இருந்துச்சு. நெக்ஸ்ட் நம்ம எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு ஃபுட்டு சாப்பிட வந்தோம். ஃபுட்டு பார்த்தீங்கன்னா பஃபே தான், ஃபுல் பண்ணி அன்லிமிட்டட் ஃபுட் தான் இருக்குது. இங்க ரூம் கூட இருந்துச்சு, தங்கிக்கலாம் இருக்கிறது. மோஸ்ட்லி ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் எல்லாமே ஃபுட்லாம் ஆர்டர் முடிச்சு ஃபிஷ் பிடிச்சா இருக்கிறது. ஃபிஷ்லாம் பிடிச்சி செம்ம என்ஜாய்மெண்ட் பண்ணா மறக்காம விசிட் பண்ணி பாருங்க. கிவே ரூல்ஸ் போட்டாச்சு, ஃபாலோ பண்ணிட்டு டேக் பண்ணினா உங்களுக்கு டிக்கெட் இலவசம்.